ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகேம்மா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் தீபாவளி ரெசிபியில் காரம் தான் பார்க்க போகிறோம். கார வகைகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து ரிப்பன் பக்கோடா. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய தடவை நம்ம போட்டாச்சு, போட வேணாம்னு வந்து பார்த்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புது சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய வந்து வந்திருக்கா இல்லையா? இப்போ அவெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுப்பா. ஒரு நேரம் தெரியாதவெல்லாம் இருப்பா இல்லையா? அளவோட கூட நம்ம வந்து போடுவோம். திருப்பி இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தடவை, திருப்பி இன்னொரு தடவை அப்படின்ட்டு இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். அந்த பக்கோடா வந்து ரிப்பன் பக்கோடா சாயந்தரம் வந்து பண்ணுறேன். அதை தான் வந்து நான் இன்றைக்கி வந்து அப்படியே வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கேன். நிறைய புது சப்ஸ்கிரைபர்லாம் பார்க்காதவ வந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அளவோட கூட வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினது தான். கடலை மாவு வந்து ஒன்றுக்கு ஒன்று தான் நான் வந்து அளவு வந்து போடுவேன். அரிசி மாவு வந்து நம்ம மிக்சியில் வந்து கொடுத்து அரைச்சி வந்தாச்சு. நல்லா காஞ்ச அரிசியை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வந்து வச்சுட்டேன். இப்போ அதில் மாவு போட்டு நம்ம வந்து பிசைய போகிறோம். ஒன்றுக்கு ஒன்று மூணு டம்ளர் நான் வந்து அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது அரிசி மாவு, அதுக்கு மூணு டம்ளர் கடலை மாவு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து சலிச்சாச்சு. சலிச்சுட்டு ரெண்டுமா வந்து போட்டு கலந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உப்பு, பெருங்காயம், காரப்பொடி, அதாவது இந்த வெத்த மிளகா அப்படி இருக்கு இல்லையா, அதை வந்து காரத்துக்கு வந்து போட போகிறோம். தேவையான அளவு கொஞ்சம் வெண்ணெய் அதையும் போட்டு வந்து பசஞ்சிக்க போகிறோம். நம்ம வீட்டிலேருந்து எடுத்த வெண்ணெய் வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டு நல்லா கரகரன்னு சூப்பராக வந்து வரும். இப்போ இதில் எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து நல்லா போட்டுக்கோங்க. நான் நல்லா ஒரு நாலு ஸ்பூனுக்கு வந்து போட்டுருக்கேன். அப்போ தான் காரம் வந்து வரும். பெருங்காயம், உப்பு, கா காரப்பொடி எல்லாமே வந்து போட்டுட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே வந்து வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம் அந்த மாவோட கூட. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எப்பயுமே தீபாவளிக்கு நம்ம வந்து இந்த ரிப்பன் பக்கோடா இல்லாதே வந்து இருக்காது. எங்கள் மாமியார் எப்பயும் வந்து பண்ணுவோம். அதே மாதிரி நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே தீபாவளிக்கு வந்து பண்ணிவிடுவேன் ரிப்பன் பக்கோடா தான். ரொம்ப சூப்பராக நமக்கு ஈஸியாகவும் வந்து வரும், நல்லாவும் இருக்கும். இப்போ குழந்தைகளும் வந்து சாப்பிடுவா, இதுதான் டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிப்பன் பக்கோடா வந்து பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை வந்து பண்ணலான்ட்டு இப்போ எல்லாமே அளவோடு எல்லாமே வந்து போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும் எல்லாமே வந்து. இப்போ எல்லாமே சேர்ந்து வந்து கலந்துக்கின்னு இருக்கேன். அப்புறம் வந்து நம்ம வெண்ணெய் வந்து போட்டுக்கலாம். வெண்ணெய் நீங்கள் வந்து நான் இதுக்கு வந்து நிறைய கூட போட்டுக்கலாம், ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு. கரகரன்னு இருக்கும். அப்போ சூப்பராக நம்ம டேஸ்ட்டாக நல்லா கரகரன்னு நல்லாவே வந்து வரும். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வந்து போட்டுருக்கேன். ரொம்ப ஜாஸ்தி போட்டால் வராத போயிடுமோ அப்படின்னா அந்த பயமே தேவையில்லை. நல்லா உங்களுக்கு ரெண்டு மூணு ஸ்பூனுக்கு வந்து நல்லா தாராளமாக வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்து வந்து போட்டுருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு விடுவோம் அதோட கூட சேர்த்து. வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வெளியில் எடுத்து வச்சுருங்கோ. அப்போ தான் நல்லா பிசையறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப சில்லுன்னு ரொம்ப கெட்டியாக இருந்தால் நமக்கு பிசையெல்லாம் கஷ்டமாயிடும் இல்லையா? அதனால் கொஞ்சம் முன்னாடியே வந்து நான் வந்து எடுத்து வச்சாச்சு. மத்தியானமே எடுத்து வச்சுட்டு இப்போ சாயந்தரம் பிசைஞ்சு பிசையறதுக்கு போட்டு நம்ம பிசையறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்து இருக்கும். இப்போ அதில் மாவில் போட்டு நல்லா வந்து இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து பிசைஞ்சதை வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து பிசைஞ்சிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம மாவு வந்து சூப்பராக வந்து பிசைஞ்சாச்சு. இந்த பதத்துக்கு நல்லாவே வந்து பிசைஞ்சிடுங்க. உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட தண்ணி விட்டுட்டு தாராளமாக வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் வந்து எப்போயுமே வந்து ரிப்பன் பக்கோடாலாம் காரமெல்லாம் வந்து பண்ணுவேன். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த நாடாச்சு தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதில் போட்டுட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து புழிவோம். புழிஞ்சிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புழிஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் வந்து காய விட்டுட்டேன். நான் வச்சுட்டு கொஞ்சம் அதுக்குள்ளே வெளியில் கொஞ்சம் போயிட்டேன். அதுக்குள்ளே கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து நல்லாவே வந்து எண்ணெய் வந்து நல்லாவே வந்து காஞ்சு கொடுத்து இப்போ கொஞ்சம் செவந்த மாதிரி ஆகிடுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அது நல்லா நமக்கு வெள்ளையாக அழகாக சூப்பராகவே வந்து வரும். இப்போ பாருங்கள், அழகாக ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்டு அதை அப்படியே விட்டுடணும். கொஞ்சம் அப்படியே திருப்பி மட்டும் விட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அப்புறமா திருப்பி விடணும். இப்போ நம்மளோட ரிப்பன் பக்கோடா வந்து கொஞ்சம் சூப்பராகவே வந்து நல்லாவே வந்து வந்திருக்கு. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கு. இப்போ நான் அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து புழிஞ்சு காட்டுறேன். இப்போ நான் ஒரே கையில் வீடியோவும் எடுத்துன்னு இது பண்ணும்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து புழியறது வந்து எடுக்க முடியல எனக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புழியறது வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், நம்மளோட ரிப்பன் பக்கோடா வந்து சூப்பராக புழிஞ்சாச்சு. ஒரு ஒரு ஃபஸ்ட்டு எடுத்ததை வந்து காட்டுறேன். இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா புழிஞ்சாச்சு இல்லையா, புழிஞ்சதை வந்து நம்ம அப்படியே மேலாக ஒன்று இடைக்கிடைக்கு சில இதெல்லாம் வந்து முறுக்கின்னு விடும். அது வந்து ஒரு மாதிரி முறுக்கலாக இருக்கும் இல்லையா, இப்போ அதை வந்து மொல்ல அப்படியே கொஞ்சம் நம்ம நகர்த்தி விட்டால் போதும். நகர்த்தி விட்டுட்டேன்னா போதும், ரொம்ப சூப்பராகவே வந்து வரும். விட்டுட்டு ஒன்றுமே நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அதை. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து மொல்ல அப்படியே பாருங்கள், கொஞ்சம் அப்படியே திருப்பி விட்டால் போதும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வெந்துட்டு வந்து எடுத்தாச்சு. நல்லாவே வந்து வந்துடுது. அதே மாதிரி நம்ம வந்து நான் இப்போ ஃபஸ்ட்டு இப்போ தான் ஒன்று தான் வந்து புழிஞ்சிருக்கேன், ஒன்று ரெண்டு தான். அதே மாதிரியே வந்து எல்லாமே வந்து புழிஞ்சுப்போம் நம்ம. இப்போ எல்லாமே ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்து புழிஞ்சாச்சு நான் எல்லாமே. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது முள்ளு முறுக்கு வந்து மிக்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அதிரச மாவு வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்க போனப்போ அதிரச மாவோட கூட இந்த முள்ளு முறுக்கு வந்து ஃப்ரீ வந்து வந்தது. என்னோடய தங்கையாத்துக்கார் வந்து அவாத்துக்கு வாங்கியிருந்தனால எனக்கும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தா. நான் அதிரச மாவு ரொம்ப நாளாக வந்து அதிரச மாவு வந்து கேட்டிருந்தேன். நம்ம ரெடிமேட் அதிரச மாவு வந்து கிடைக்கிறது இல்லையா, அப்போ அதை வந்து தட்டி பார்க்கணும் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது வாங்கும் போது அதோட ஃப்ரீ வந்து இந்த முறுக்கு வந்து மாவு வந்து வந்தது. அதான் நான் வந்து இப்போ வந்து பு பிசைஞ்சு புழிய போகிறேன். இப்போ இந்த ஸ்டார் வச்சு தான் வந்து போட்டு வந்து முறுக்கு வந்து நான் வந்து புழிய போகிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது ரெடியாக எல்லாம் வந்திருக்கு. நம்ம வெண்ணெய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப்புலாம் வந்து போட்ட மாதிரி வந்து எழுதலை, போட்டிருக்க போடல, அங்கே ஒன்றுமே வந்து எழுதலை. வெண்ணெய் மட்டும் போட்டு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் நான் இப்போ எல்லாம் பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் தேவைப்பட்டது. அப்போ நான் வந்து உப்பு, பெருங்காயம், கொஞ்சமாக நல்லா வெண்ணெய், அப்புறம் கொஞ்சம் எள்ளுமா போட்டுட்டு நல்லா வந்து பிசைஞ்சேன். இப்போ வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. எப்பயும் போல் பிள்ளையாரை வந்து பிடிச்சி வச்சுட்டு நம்ம வந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த எண்ணெயிலே வந்து இதையும் நம்ம புழிஞ்சிடுவோம். கொஞ்சமாக தானே இருக்குது மாவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு கொஞ்சமாக நம்ம வெண்ணெய் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற வெண்ணெய் அதையும் போட்டு பிசைஞ்சு இப்போ வந்து புழிஞ்சுட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நம்மளோட முள்ளு முறுக்கு ரொம்பவுமே சூப்பராக வந்து வந்திருக்கு. ஒரு நேரம் ஒரு அவசரத்துக்கு நம்ம வந்து வாங்கிக்கலாம். நம்ம வந்து கடையில் போய் அரைக்கணும் கொள்ளணும் அப்படின்னா எல்லாம் முடியலன்னா நம்ம வந்து இது மாதிரி வந்து வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து புழிஞ்சிருக்கேன். ஒரு மூணு புழிஞ்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்து புழிஞ்சிருக்கேன். ரொம்பவுமே வந்து நல்லாவே வந்து வந்தது. நான் கூட பயந்துட்டு இருந்தேன், சரியாக வருமோ வராதோ கடையில் வாங்கின மாவு அப்படின்னு சொல்லிட்டு.
வெள்ளை மாவும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்து வந்திருந்தது. இப்போ வந்து இதை புழிஞ்சாச்சு, நல்லா இது வேக வச்சுருக்கேன். இப்போ ஒரே இடே அந்த எண்ணெய் மாவுலேயே இது அந்த எண்ணெய் பக்கோடா பண்ணோம் இல்லையா, அந்த எண்ணெயிலே இதையும் வந்து நம்ம புழிஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு கையோடய இதையும் வந்து புழிஞ்சாச்சு. இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு எடுத்து உடச்சும் வந்து காட்டுறேன் பாருங்க. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து வந்தது. இப்போ நான் அதை வந்து எடுத்து வச்சு இப்போ அடுத்தது ஈடு வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து உங்களுக்கு உடச்சே வந்து காட்டுறேன் பாருங்க. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ரொம்பவும் நல்லா வந்திருக்கு பாருங்க. நம்மளோட தேங்குழல் இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். புழியறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்தது, ரொம்ப கஷ்டமே இல்லை. இப்போ உடைக்கும் போது வந்து நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்து நல்லா கரகரன்னு வந்து இருந்தது. சாப்பிட்டு பார்க்குறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. நம்ம வீட்டில் கொஞ்சம் பெருங்காயம், எள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பும் கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம் நமக்கு தேவையான அளவு. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட மாவை அப்படி பார்த்துட்டு அப்புறமா உங்களோட முறுக்கு மாவில் மாவு வேணுமா என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம போட்டுக்கோங்க. எனக்கு தேவைப்பட்டது அதுவும் வந்து போட்டுட்டு கொஞ்சம் வெண்ணெய், நம்ம வீட்டு வெண்ணெயும் வந்து போட்டுட்டு வந்து புழிஞ்சேன். ரொம்பவுமே சூப்பராக வந்து வந்தது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது முறுக்குக்கு பக்கம் கிட்டத்தட்ட வந்தது. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு வந்து புழிஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சமாக தான் வந்து இருக்குது புழியறதுக்கு தான் வந்து புழிஞ்சுட்டுருக்கேன். மொத்தமே எல்லாமே ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் வந்தது வந்தது. ஒரு அவசரத்துக்கு நம்ம இது மாதிரி வந்து நம்ம மாவை வந்து வாங்கிட்டு இது வந்து நம்ம இடைக்கி வேணும்னு அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி வாங்கி புழியலாம். ரொம்பவுமே நல்லா வந்து இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து தேங்குழல், ரிப்பன் பக்கோடா இந்த மாதிரிலாம் தான் ஏதாவது வந்து பண்ணுவேன். ஓமப்பொடி இந்த மாதிரிலாம் தான் வந்து பண்ணுவேன். இந்த தடவை ஓமப்பொடி இதெல்லாம் வந்து பண்ணலை. ஸோ இந்த மாவு இருந்தனால இதை வந்து நம்ம இன்றைக்கி ப பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு இதையும் வந்து பண்ணியாச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. உப்பு மாத்திரம் நம்ம வந்து பார்த்துட்டு போட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே வந்து நான் வந்து புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட இன்றைக்கி தீபாவளி ரெசிபியில் இன்றைக்கி நம்ம கார வகைகளில் ரிப்பன் பகோடாவும் இந்த முள்ளு முறுக்கும் தான் வந்து இப்போ பார்த்துருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்து வந்திருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப கரகரன்னு ரொம்பவுமே நல்லாவே வந்து வந்திருக்கு. நான் உடச்சே வந்து எல்லாமே வந்து காட்டியிருக்கேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் தீபாவளி ஹாப்பியாக நல்லா கொண்டாடுங்க, சேஃபாக கொண்டாடுங்க. நம்ம இனி அடுத்து வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you. Happy Deepavali.